ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Bigg bossல நீ வெளியே போயிட்டா நானும் கிளம்பிடுவேன், இவனுங்க கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. யார் அப்படி சொன்னது, Bigg bossல என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரசிகர்களால் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கிற ஒரு ஷோ தான் Bigg boss. அதுவும் Bigg boss season செவன்ல பயங்கரமான கலவரமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இந்த Bigg bossல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில இந்த வாரம் நானும் போயிருவேன் அப்படின்னு பூர்ணிமா சொல்றாங்க. அதுக்கு பதிலுக்கு மாயா, நீ வெளில போயிட்டா நானும் போயிடுவேன், இவனுங்க கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமும் இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிற ஐஷு அடுத்த வாரம் கேப்டன் ஆயிட்டா ஜோவிகா, யுகேந்திரன், அது மட்டும் இல்லாம இன்னும் சில கண்டஸ்டன்ஸையும் வச்சு செய்யலாம் அப்படின்னு பூர்ணிமா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க மாயா. பொதுவா Bigg bossல எல்லா கண்டஸ்டன்ஸும் ஒன்னா ஒரே வீட்டுல இருந்தாலே பயங்கரமான திட்டமெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ ரெண்டு வீடு அப்படிங்கிறதுனால ஸ்மால் பாஸை சேர்ந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் Bigg boss வீட்டுல இருக்கிறவங்கள கிட்டத்தட்ட ஒரு எதிரி மாதிரி பாக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஃபுட்டு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஒரு ப்ரொட்டஸ்டே பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து அடுத்த வாரம் நம்மள ஒருத்தர் தலைவர் ஆயிட்டா அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வச்சு செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளானும் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டம் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு நம்ம அடுத்த வாரம் வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.